இந்த எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றிவா?
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
பார்த்துக்கோ, அது தெரியாது.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ஒரு பிரியாணி பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா புரட்டாசி மாதமாக, அதனால் விரதமாக, அதனால் பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு.
பிரியாணி பிரியாணி மேலா
இங்கே அப்படி பிரியாணி பயங்கரமாக ரெடி ஆகுது பாருங்கள். சட்டியில் ஒன்றுத்தையும் காணோம், அந்த அளவுக்கு பிரியாணி ரெடி ஆகிட்டு.
ஆயில்
இப்போ பாருங்கள், இன்க்ரீடியன்ஸ்லாம் இங்கே பயங்கரமாக போயிட்டுருக்கு.
இந்த ஒரு ஸ்பூன் வேணா போட்டு.
என்னென்ன பண்ணலான்னு. எங்கள் அம்மா சம ஹாய்.
ஹாய், சிக்கன் பாருங்க ஊற வச்சுருக்கோம்.
சிக்கன் ஊற வச்சுருக்காங்க, ஆனியன் இருக்குது, தக்காளி, ஆமாம் இது தயிர்,
ஆனியனு, தக்காளி, புதினா, கொத்தமல்லி, தயிர். அதாவது நம்ம பண்ணுற பிரியாணி அது.
ஓ ஸ்பெஷல் பிரியாணி அதுக்காக. இதோ என்னோட மனைவி
ஏய் நல்லா எல்லா காயெல்லாம் போடு. கட்லெட்டை ஒரு கத்தி கூட
ஹாய்.
என்ன போடுற?
நெய் ஊற்றிருக்கோம், நெய் ஊற்றிருக்கோம், ஆயில் போட்டிருக்கோம்,
நெய் ஊற்றியாச்சு,
கட் பண்ணி கொடு.
ஆயில் போட்டிருக்கோம்.
ஆயில் போட்டாச்சா?
ஆமாம்.
அப்புறம் இது என்ன?
அப்புறம் கத்தி தூக்கி இங்கேருந்து போடணும்.
இது வந்து ஏலக்காய், கிராம் கிராம்பு, பட்டை, இலை, கரம் மசாலா.
கரம் மசாலா, ஹோம்மேட் garam masala.
Garam masala, homemade garam masala.
ஆமாம், அது வந்து எனக்கு தெரியாது, இது அத்தை அரைச்சது. அத்தைகிட்ட ஒரு தடவை ரெசிபி கேட்டுக்கோங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அது பயங்கர காட்டமாக இருக்கும்.
அப்படி பயங்கர காட்டமாக இருக்கும்.
போதும்,
இது பயங்கர காரமாக இருக்குமா? அதுதான் காட்டமாக இருக்கும் காட்டமாக இருக்குன்றாங்க.
காரம் இல்லை, ஃப்ளேவர்.
ஃப்ளேவர் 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 சாரி, பயங்கர ஃப்ளேவராக இருக்குமா?
காட்டா இருக்கணும், பயங்கர காட்டா இருக்கணும்.
ஆரம்பித்து விட்டார்கள். பிரியாணி ரெடியாகி கொண்டிருக்கிறது.
ஏன் மேலே மேலே சூரிய ஒளி படுற மாதிரி வச்சுருக்கேன்னு சொல்லுங்கள்.
ஆ
ஏன் மேலே சூரிய ஒளி வச்சுருக்க மாதிரி வச்சுருக்கேன்னு சொல்லுங்கள்.
சூரிய ஒளி அது மேலே படுது, அதுக்கா?
ஆ ஆ எதுக்கு தெரியுமா?
ஏன் விட்டமின் டியா?
இல்லை, சோலாரு மேலேருந்து அடுப்புலேருந்து வரும், கீழேருந்து அடுப்புல வரும்.
ஆ
அதனால்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
கொஞ்ச நேரம் ஒன்று உள்ளே போய் உட்காரக்கூடாது. பிரியாணி சட்டிகளை உட்காந்திங்கன்னா உங்களுக்கு பிரெயின் நல்லா வேலை செய்யும். வெளில பிரியாணி பார்த்தீங்க இல்லையா? இங்கே வந்து உள்ளே பாருங்க. என் தம்பி, ஏய் ஒரு ஹாய் சொல்கிறா.
சீனு, இந்த இந்த தபால்.
ஆ
இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
டேய்,
அங்கே பாரு, chicken sixty five, chicken sixty five ready ஆகிட்டு.
Sixty five cutlet, chicken cutlet.
தபால் ஒன்று வந்து
Chicken cutlet, chicken cutlet அங்கே பாரு.
ஆ Cola உருண்டை வெளியில் அங்கே டப்பாவில் இருக்கு.
இது என்னது இது?
கட்லெட்.
கட்லெட்.
ஓ சாரி, இப்போ வந்து அது வந்து கட்லெட் பொரிச்சது, இது கட்லெட் பொரிக்காதது.
டேபிள் மேலே வைக்கிறேன்.
வந்து நாங்கள் வந்து சமைக்கிறோம். விட்டமின் டியை வந்து டைரெக்டாக உடம்புல வாங்குவோம். நாங்கள் வந்து பிரியாணி வழியாக வாங்குறோம் விட்டமின் டியை. கரெக்டா இல்லையா?
இதெல்லாம் கேட்கணும்னு கேமரா பாத்தீங்களா?
என்ன பிரியாணி? சிக்கனா மட்டனா?
Biryani, vitamin D biryani.
பிரியாணினா பிரியாணி ஃபேமஸான ஒரு ஸ்டார் பிரியாணிலாம் நல்லா இருக்கும். சீரக சம்பா சூப்பராக இருக்கும், அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஸ்டார் பிரியாணியில் சீரக சம்பா போடுறாங்களா? போடுறாங்களா?
ஸ்டார் பிரியாணி சீரக சம்பா பிரியாணி தான்.
அப்படியா?
ஆமாம், ஆம்பூர்
ஸ்டார் பிரியாணி
நான் ஸ்டார் பிரியாணி ஆடே பண்ணியிருக்கேன்.
ஆம்பூர் ஸ்டார் பிரியாணி தானே.
ஆம்பூர் ஸ்டார் பிரியாணி நான் ஆடே பண்ணியிருக்கேனே. அங்கே சீரக சம்பாவை போட்டாங்க, ஞாபகம் இல்லை. அதான் சீரகம் போட்ட மாதிரி தான் ஞாபகம்.
என்னடா பொழப்பு இது?
மதுரை அம்சவள்ளி பிரியாணி நாங்கள் அம்சமாக இருக்கோம். நாங்கள் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை வாழ்க்கையில். அங்கே எத்தனை வாட்டி மதுரை போனாலும் நாங்கள் போகிற டைமுக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது.
இது ஆகலை, golden brown.
Golden brown, golden brown. Kalaimamani நீங்கள் சொல்லுங்கள், எந்த பிரியாணி நல்லா இருக்கும்?
ம்.
சீரக சம்பாவா இல்லைனா வந்து
சீரக சம்பா தான். அதை பிரியாணி அரிசிலாம் எனக்கு பிடிக்கல. சீரக சம்பா வந்து சீக்கிரமும் செரிச்சிருது. இதோடு வேடிக்கை மத்தியானம் சாப்பிட்டு நைட்டும் பசிக்குது.
ஏன் சீரக சம்பா வாயில இழுத்துட்டு ஓடிட்டு போகுது?
எனக்கு அந்த இது பிடிக்கல, பாஸ்மதி. பாஸ்மதி ரைஸ் சாப்பிட்டோன்னா டைஜஷனே ஆக மாட்டேங்குது, நைட்டு வரைக்கும் ஆக மாட்டேங்குது. அது சீரக சம்பான்றது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், வாசனையாக நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கும். சொல்லும் போதே பசிக்குது உங்களுக்கு.
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
ம்.
இப்போ எவ்வளோ அளவு போட்டிருக்கீங்க நீங்க இதுல?
ஒன்றரை கிலோ சிக்கனு, ஒன்றரை கிலோ சீரக சம்பா அரிசி. மற்ற
ஒன்றரை கிலோ சிக்கன், ஒன்றரை கிலோ மட்டன் தானே சொல்ல வரீங்க.
ஆ மட்டனும் சிக்கனையும் போட்டு பிரியாணி பண்ணேன்.
ஏன் ட்ரை பண்ணலாமே.
ஆ ஆ பண்ணுவோம் பண்ணுவோம்.
மட்டன் சிக்கனையும் போட்டு பிரியாணி ட்ரை பண்ணக்கூடாதா?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
விடுறதா இல்ல கட்லட்டை இன்னைக்கு விடுறதா இல்ல. ஆ
பசி பசி ருசியே இருக்காது.
பசி ருசி அறியாது.
பசி காதடிக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
செம்மையா வருது பிரியாணி.
இல்லை, ரொம்ப பக்கத்தில் வராதீங்க.
ஏன்
உ- உங்க அணு வேற நெருப்பு நீங்க, உங்களோட அணு வேற அடிக்குது.
நானே நெருப்பா.
காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
இன்னைக்கு சரியான வெயில்.
ஆமா, காலையில.
ஆக்சுவலாங்க முந்திலாம் பல வருஷங்கள் முன்னாடி, இப்பெல்லாம் இல்லை, நான் சொல்றது பல வருஷம்னா ரொம்ப போதி தர்மர் வருஷம்லாம் இல்லை, கொஞ்ச நாள்ல ஒரு அஞ்சு பத்து வருஷம் முன்னாடிலாம் நைட்டில் பிரியாணி சாப்பிடுவோம், செம்மையாக இருக்கும். டி நகரில் இங்கெல்லாம் ஒரு குவாலிட்டி எல்லாம் ஹோட்டல் ஒன்று இருந்தது, அங்கெல்லாம் சாப்பிடுவோம். இப்போல்லாம் நைட்டு நல்லாவே இல்லை பிரியாணி. ஒரு சில இடத்துல தான் நல்லா இருக்குது, எல்லா இடத்துலையும் நல்லா இல்லை. ஸோ நிறைய ஷாப்பில் சாப்பிட்டோன்னா மறுநாள் காலையிலலாம் காலை எட்டு மணிக்கும் தூக்கம் வராது, அந்த மாதிரி ஆயிடுது. பிரியாணி போவோம், ஓவர் டு பிரியாணி.
இப்போ பாருங்க, கூட என் தம்பி நிற்கிறாங்க. இந்த பிரியாணி இருக்குல்ல, இந்த பிரியாணிக்கு ஒரு கதை இருக்கு. எப்படின்னா, நானே கூட கல்யாணத்துக்கு முன்னாடி பயங்கரமாக வெளிலலாம் போவோம், ஊர்லாம் சுற்றுவோம். சுற்றிட்டு நைட்டு ஒரு ரெண்டு மூணு மணிக்கு பிரியாணி வாங்கிட்டு வருவோம்.
சூடு பத்தல.
அந்த பிரியாணி வாங்கிட்டு வந்தால் என்ன ஆகும்னா, வீட்டில் திட்டு விழும், செம்ம திட்டு விழும். ஏன்டா பிரியாணி வந்து சாப்பிட்றீங்களான்னு. அதுக்காக என்ன பண்ணுறது, பிரியாணியை சேஃபாக எடுத்துகிட்டு வந்து இவன் ரூம் இருக்கு, இவன் ரூம், ஏன்னா என் ரூமில் சாப்பிட்டா ஸ்மெல் வரும், அதனால இவன் ரூம் இருக்கும். இவன் ரூமில் போய் தான் பிரியாணியை பிரித்து சாப்பிட்றது. பல நாள் பாத்ரூம்
பிரியாணி மட்டும் இல்லை, tandoori chicken full
tandoori chicken full, பல நாள் ஸ்மெல் வரும்.
சிக்கன் பிரியாணி. அதுவும் எப்படின்னா எங்களுக்கு சனிக்கிழமைக்கு அப்புறம் பன்னெண்டு மணிக்கு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அதனால வந்து எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை கணக்கு வச்சு தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
அதெல்லாம் கதை விட்றா. ஞாயிற்றுக்கிழமை எல்லா நாளும் பாதி நாள் அப்படிதான். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் தான் வெஜ்ஜு, மற்ற நாள் எல்லாமே இந்த அட்டகாசம் தான் பண்ணுறது. விடிய விடிய உட்காந்து சாப்பிட்டு. அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் சாப்பிடாதீங்க, ரொம்ப லேட்டாலாம் சாப்பிட்டா நல்லது இல்லை, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதனால எல்லாம் ஏர்லியாக சாப்பிடுங்க.
அட்வைஸ் பண்ணுறது உங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். பட் எதுக்காக சொல்கிறோன்றது நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எல்லாம் உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறோம்.
செல்ஃபி ஸ்டிக்கை தொலைத்து விட்டு என் முன்னால் நீங்கள் செய்யும் அராஜகம் மிக அதிகம்.
சோலி முடிச்சு.
வீட்டில் டீ காஃபி எப்படி வரப்போதும்? பத்திரமா வீட்டில் இருக்கு, ஆனால் எங்க இருக்கு? வச்ச இடத்த தான் மறந்துட்டேன். இப்படி எல்லாம் இருக்கணும்.
கலர்ஃபுல்லாக இருக்குல்ல?
ஆமா, வீட்டில் எங்க அரைச்சி இப்பெல்லாம் போடுறாங்க, எல்லாம் வெளில அந்த பொடி, கவர்ல இருக்க பொடி.
வந்து இன்னைக்கு வீட்டில் தான் அரைச்சி போட்டிருக்கு.
ஆமாம்மா, இன்னைக்கு வீட்
மிளகா ஊற வச்சு
ஆமாம்மா இன்னைக்கு வீட்டில் தான் அரைச்சி போட்டிருக்கேன். நான் இன்னைக்கு சொல்ல, நம்ம சொல்ல, வெளில சாப்பிட்றோம்ல. அடுப்பை எரிப்பது எப்படி? இப்போ பிரியாணி வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் கம்மியாகி கீழே அடுப்பு எப்படி எரிக்கிறது?
இந்த மாதிரி கேப் வரணும்.
ஆ ஆமாம், சாரி, அடுப்பு எரிப்பதில்லை, அடுப்பில் விறகை வைத்து விறகை வைத்து எடுப்பது எப்படி? எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் வந்து ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி ரொம்ப ஸ்ட்ராங்கா?
இங்க பாரு, இப்ப எப்படி எரியுது பாரு.
என்ன நம்ம சொன்னதுக்கு மதிக்கவே இல்லை.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி
ஆமா ஆமா ஆமா, பத்த வைக்கிறதுலாம் எங்க அம்மாட்ட தான் கேட்கணும். ஏய் குழந்தைடா, பாவம்டா, குழந்தைய போய் சொல்றியடா. ஆமா,
அதான். இப்ப நீ சாப்பிடவா வேணாமா?
இந்த பிரியாணி வந்து எந்த வயசுல நீங்க கத்துக்கிட்டீங்க சமைக்கிறதுக்கு?
நான் குழந்தையில இருந்தே பிரியாணி சாப்பிடுவேன்.
நீங்க பிரியாணி சாப்பிட்றத பத்தி கேட்கல, அது நீங்க புகாரிஸ்ல கடதாசனையா வாங்கி கொடுப்பாரு, அது கேட்கல. எந்த வயசுல கத்துக்கிட்டீங்க பிரியாணி சமையல்?
பிரியாணி கற்றுக்கிட்டது வந்து கல்யாணம் ஆனது. அது வரைக்கும் பிரியாணிலாம் ஃபேமஸ்லாம் கிடையாது.
கல்யாணம் உங்களுக்கு தான் பதினாறு வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு.
பதினாலு.
பதினாலு வயசுல கல்யாணம், சைல்டு மேரேஜ்.
உனக்கும் உனக்கும் எனக்கு பதினாலு வயசு தான் வித்தியாசம்.
குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
என்ன போடுகிறீர்கள்?
மிளகாய் மிளகாய் அரைச்சது, மிளகாயை வந்து அரைச்சி வச்சுருக்காங்க, அதை போட்டிருக்கோம்.
மிளகாய் அரைச்ச. ஓகே, வீட்டிலேயே அரைச்ச மிளகாத்தூளா?
மிளகாய ஊற வச்சு அரைச்சிட்டாங்க.
மிளகாயை ஊற வச்சு அரைத்தது.
ஆமா, இது எப்படி பண்ணாங்கன்னு அதே அப்படியே ஓ
அது எப்படி பண்ணீங்க? மிளகாயை ஊற வச்சு அரைச்சது?
வெளியில மிளகாய் ஊற வச்சு பேஸ்டா அரைக்கணும்.
வெந்நீர்ல மிளகாயை ஊற வச்சுட்டு பேஸ்டா அரைக்கணும்.
எதுவுமே போட வேணாம். மல்லி கில்லி நம்ம
எதுவுமே போட வெறும் மிளகா.
ஆமா, சீக்கிரமாவே கலா மசாலா அப்படின்னு நாங்க ப்ராடக்ட் ஆரம்பிக்க போறோம்.
கலா மசாலா
ஆமா,
உங்களுக்கு வேணுங்கிறவங்க சொல்லுங்க.
நாங்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் பிரான்ச்சைஸ் பிரான்ச்சைஸியும் கொடுக்குறோம்
அப்ப நான் வாங்காத என் மிளகா தூளை வாங்குவாங்களா?
வீட்டுல
பிரான்ச்சைஸி கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும்னா கூட அப்ராடு கூட நாங்கள் அனுப்பிச்சி விடுவோம். இங்கேருந்து அனுப்பிச்சி விடுவோம்.
நீ முதல்ல தயாரிக்கு
கம்பெனியே ஆரம்பிக்கிறியா? கம்பெனி பேலன்ஸ் ஷீட் எடுக்கிறாங்க வெளில. இப்போ ஏதோ சரித்திரம் படைக்க வருகிறார் என்னுடைய அம்மா.
வெளியில
சமைக்க வராங்கன்னு நினைச்சா விறகு வெளில ஏறிதான் அதை தான் அணைக்க வராங்க.
தேக்கு மர கட்டையில பிரியாணி பண்றோம் தெரியுமா?
தேக்கு மர கட்டையிலையா?
ஆமா,
கவர்மெண்ட்டுக்கு தெரிய போகுது. எங்க வீட்டுல ஒரு கேரக்டர் இருக்கு, என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவாரு, எதை கொடுத்தாலும் சாப்பிடுவாரு, உப்பு காரம் எது இல்லைனாலும் சாப்பிடுவாரு.
அதெல்லாம் கிடையாது.
அந்த கேரக்டர் இப்போ உங்களை நான் இன்ட்ரடியூஸ் பண்றேன்.
உலகு வாழ் உயிர்கள் அனைத்திற்கும் அருள் புரியும் அப்பன்.
இவருதான் என்னோட அப்பா.
வா.
எப்படி என்னவா இருந்தாலும் கவலையே பட மாட்டாரு, எதுவா இருந்தாலும்.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு.
பிரியாணியா?
சொக்கலிங்கன்னு பேர் வைக்கிறதா சொக்கத்தங்கன்னு பேர் வச்சுருக்காங்க.
சில பல நேரங்கள் நேரங்கள் கழித்து இன்று பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு.